நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பேப்பரில் பத்திரிகையில் முக்கியமான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிட்ருக்காங்க. அந்த அறிவிப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். பெரும்பாலானோருக்கு எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஏஜ் லிமிட் வந்து அதிகரிக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை தேர்வர்களிடையே இருந்துகிட்ருக்கு. அவர்களுடைய கோரிக்கைகளுக்கு செவிசாய்த்து வண்ணமாக சமீபத்தில் ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைய தேதியில் நோட்டிஃபிகேஷன் beo நோட்டிஃபிகேஷன் அறிவிச்சிருந்தாங்க. நம்மளும் வீடியோ பதிவிட்டிருந்தோம். அதில் இந்த நோட்டிஃபிகேஷனில், அதாவது அந்த நோட்டிஃபிகேஷனுக்கு சரிங்களா, ஏஜ் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா டூ இயர்ஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற முக்கியமான தகவல் தான். சரிங்களா, இங்கே பாருங்கள், இங்கே கொடுத்துட்ருக்காங்க. General category B C, B C M, M B C, D N C, S C, S C A, S T, D W and differently abled person. சரிங்களா, எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு டூ இயர்ஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிருக்காங்க. சரிங்களா, பாருங்கள், the age lim the maximum age limit as on அந்த டேட் கொடுத்துட்டு mention under the heading age limit in para four qualifications prescribed for appointment by direct recruitment is increased by two years two years in respect of அப்படின்னு கொடுத்துட்டு அந்த கேட்டகரி எல்லாம் கொடுத்துட்டாங்க. சரிங்களா, கண்டிப்பாக T R B அந்த வெப்சைட்டில் அறிவிப்பு இன்றைக்கு கூட அதிகாரப்பூர்வமாக வந்து வெளிவந்துடும். ஃபார் டீட்டெயில்ஸ் பாருங்கள், prospective candidates are advised to refer to corrigendum uploaded in the teachers recruitment board அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா, ஏஜ் லிமிட் வந்து எக்ஸ்ட்ரா பண்ண போகிறாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நியமன தேர்வு, அதாவது டெட்டுக்கு உண்டான நியமன தேர்வில் ஏஜ் லிமிட் வந்து ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கை. கண்டிப்பாக அவர்களுக்கு வந்து ஏஜ் லிமிட் வந்து எக்ஸ்ட்ரா பண்ணிடுவாங்க. சரிங்களா, இதுக்கே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணவங்க டெட்டு பாஸ் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக ஏஜ் லிமிட் பற்றி எந்த கவலையும் பட தேவையில்லை. ஏற்கனவே அமைச்சரும் வந்து சொல்லியிருந்தார். ஆக பிஇஓக்கே எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கும்போது இதுக்கு எக்ஸ்ட்ரா பண்ணிடுவாங்க. சரிங்களா, டெட்டு ஆசிரியர் நியமன தேர்வு வைத்தால், அதாவது ஆசிரியர் நியமனத்தில் இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் நியமனத்தில் ஏஜ் லிமிட் கண்டிப்பாக எக்ஸ்டெண்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற தகவலை சொல்லிக்கிறோம். அதெல்லாம் ஏஜுக்கெல்லாம் யாரும் பயப்படாதீங்க. சரிங்களா, இதுக்கே வந்துடுது, இதுக்கே கொடுத்துருக்குறது, அதுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. சரிங்களா, அந்த தகவல் தான். சரிங்களா, இது எப்படி இருந்தாலும் தேர்வுக்கு விண்ணப்பித்த நண்பர்கள் அனைவரும் வெற்றி பெறுமாறு நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறோம். சரிங்களா, நன்றி நண்பர்களே.